சிவில் சூட்டை பொறுத்தவரையும் எப்படி கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க அப்படின்னா, ப்ராப்பர்ட்டி சொத்தோட வேல்யூ பொறுத்தவரையும் தான் கோர்ட்டில் வந்து எந்த கோர்ட்னு சூஸ் பண்ணி நம்மளால் வந்து கேஸ் ஃபைல் பண்ண முடியும். அதை தான் நம்ம சிபிசியில் செக்ஷன் 6ல் பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, நம்ம கேஸ் ஃபைல் பண்ணக்கூடிய சொத்து வந்து 1 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ 1 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா முனிசிபல் கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இதே 1 லட்சத்துலேருந்து 10 லட்சத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னா சப் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. 10 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஸோ ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ பொறுத்தவரையும் தான் சிவில் கோர்ட்டில் வந்து கோர்ட்டை வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒரு ஜூரிஸ்டிக்ஷன், சரிங்களா? பெக்யூனரி ஜூரிஸ்டிக்ஷன் சொல்கிறாங்க. மெட்ரோபாலிட்டன் சிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, சென்னை மாதிரி ஏரியாலாம் எப்படின்னா ஸ்மால் காசஸ் கோர்ட் இருக்குது. இப்போ 1 லட்சத்துலேருந்து 10 லட்சம், அதாவது ஸ்டார்டிங்லேருந்து 10 லட்சம் வரையும் ஒரு ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ இருக்குது அப்படின்னா அங்கே வந்து மெட்ரோ அதாவது ஸ்மால் காசஸ் கோர்ட்டில் தான் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இப்போது இன்னும் மெட்ரோபாலிட்டன் சிட்டி இருக்க ஏரியாவில் வந்து ஸ்மால் காசஸ் கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. இல்லை 10 லட்சத்துக்கு மேலே 1 கோடிக்குள்ளே இருக்குது அப்படின்னா சிட்டி சிவில் கோர்ட்டில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ 1 கோடிக்கு மேலே இருக்குது அப்படின்னா பொதுவாக வந்து ஹைகோர்ட்டில் தான் கேஸ் ஃபைல் பண்ண முடியும்.